ஹே ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to my channel.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-Shopping. Click below link and install application. Hi Kumbakonam மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒன் ஆஃப் the mehndi பேஜோட my own review தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பேஜ் நேம் பார்த்தீங்கன்னா அஸ்ரா ஹென்னா. உங்களுக்கு இந்த பேஜோட நேமை கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மெஹந்தி சர்வீஸ் வேணும் அப்படின்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு யாரை கூப்பிடலாம் மெஹந்தி போட அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக நான் இன்ஸ்டாவில் சர்ச் பண்ணி பார்த்துட்ருந்தேன். நிறைய பேர்கிட்டையும் விசாரித்தேன், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டேன். ஸோ அப்போ இவங்களோட பேஜ் எனக்கு கண்ணில் பட்டுச்சு. ஸோ இவங்கக்கிட்ட கேட்டு பார்ப்போமேன்னு கேட்டு பார்த்தேன். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ஸோ அவங்களோட பேஜில் போயிட்டு அவங்க போட்டிருக்க மெஹந்திஸ் எல்லாமே பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் இவங்களை நான் புக் பண்ணேன். புக் பண்ணிவிட்டு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே கைண்டான பர்சன். இவங்க டைம் போகிறதே தெரியல. அவங்க பேசியிருந்தது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போட்டு முடிச்சிட்டாங்க. எனக்கு பர்சனலாகவே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. கரெக்ட் டைமுக்கு வந்து கைண்டாக பேசிட்டு நான் சொன்ன டிசைன்ஸ் எல்லாமே அப்படியே பண்ணி கொடுத்தாங்க. ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவும் போட்டு விட்டாங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் மெஹந்தி போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்ட்ரைன் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. தென் இவங்கக்கிட்ட மார்க்கெட்டில் சேல் பண்ணுற கெமிக்கல் ஹென்னா யூஸ் பண்ணுறது இல்லை, ஒன்லி ஆர்கானிக் ஹென்னா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பயப்படாமல் மெஹந்தி போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் போட்டு விடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மெஹந்தி போடணும் அப்படின்னா இவங்களை மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து மெஹந்தி போடணும் அப்படின்னா நீங்கள் இவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா bridal mehndi, normal mehndi, Gulf, Arabian, floral, Moroccan, modern, traditional எல்லாமே நான் உங்களுக்கு போட்டு தருவாங்க. அதுவும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடோடு உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இவங்க எக்ஸ்ட்ராவாக சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் சர்வீஸும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த சர்வீஸ் எல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இவங்கள நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இவங்க மெஹந்தியுமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டிலே நீங்களே மெஹந்தி வச்சுக்கணும் அப்படின்னாலும் கெமிக்கல் மெஹந்தி யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக் மெஹந்தி இவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா வித உங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கும் இவங்களை கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இவங்க சர்வீஸ் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. டிசைனுமே நீங்கள் என்ன டிசைன் எதிர்பார்க்குறீங்களோ அந்த டிசைன் அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அதே டிசைனை உங்களுக்கு கண்டிப்பாக போட்டு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ இவங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணி உங்களோட மெஹந்தி டேவை இன்னும் ஸ்பெஷலான டேவாக நீங்கள் மாற்றிக்கோங்க. இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகுது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.